வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் தொல் thirumavalavan அவர்களோட 62வது அகவை தினம் நேற்று. அவருக்கு நம்மளோட வாழ்த்துக்களை நாமும் தெரிவிக்கலாம். அவர் முழு உடல்நலம் பெற்று நெடுழி வாழ வாழ்த்துறோம். அதே சமயத்தில் ஒரு மாற்று கருத்து, ஒரு விமர்சனம், ஒரு கண்டனம், ஒரு எதிர்ப்புன்னு கூட சொல்லக்கூடாது, ஒரு மாற்று கருத்து. இன்னும் சொல்ல போனால் அண்ணன் திருமாவோட மொழி நடையில சொல்லப்போனால் ஒரு தோழமை சூட்டல் அப்படின்னு சொல்லலாம். நேற்று வந்து அண்ணன் திருமாவோட பிறந்த நாள், நம்ம அதனால் இது குறித்து நேற்று பேசக்கூடாது அப்படின்னு கடந்து போனோம். இன்னைக்கு பேசலாம்னு நினைக்கிறேன். அண்ணன் திருமாவோட பிறந்தநாள் நிகழ்வு சென்னை காமராஜர் அரங்கத்தில் 16ஆம் தேதி இரவுலேருந்து 17ஆம் தேதி விடிய காலம் வரைக்கும் நடந்துச்சு. அதில் கவியரங்கம், வாழ்த்தரங்கம், பட்டிமன்றம் இது எல்லாத்தையும் நடத்துனாங்க. சிறப்பாக வெகு விமர்சனம் நடத்துனாங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த வாழ்த்தரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம்னு எல்லாத்துலேயும் பங்கேற்ற பங்கேற்பாளர்கள், அந்த சொற்பொழிவாளர்கள் எல்லாம் சொல்லி வச்சது போல நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணாங்க. விமர்சனங்கிறத விட ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு வன்மம் அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியா எல்லாரும் பேசினாங்க, நேரடியாகவோ இலைமறை காயாகவோ தொடர்ச்சியா பேசினாங்க. இப்படி பேசுற பேரெல்லாம் அண்ணன் thiruma மேடையில் தான் அமர்ந்திருந்தாரு. இன்னும் சொல்ல போனா அவர் அந்த பேச்சை ரசித்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். யாரையும் வேண்டாப்பா, விடுங்கப்பா, நாம் தமிழர் கட்சி ஏன் பேசுறீங்க, நாம் தமிழர் கட்சி வந்து நமக்கு நட்பு சக்தி, அவங்க ஒருபோதும் எதிரி இல்லை, அவங்களை எதிரியாக நிறுத்த வேண்டாம், அவங்க மாநில உரிமைக்காக போராடுறாங்க, தமிழ் தேசியம்ங்கிற கருத்துல சுமந்து நிற்கிறாங்க, விடுதலை புலிகளை ஆதரிக்கிறாங்க, ஈழத்தை தூக்கி சுமக்கிறாங்க, அவங்கள விமர்சிக்க வேண்டாம், நமக்கும் அவங்களுக்கும் முரண் இருந்தா கூட அவங்கள விமர்சிக்க வேண்டாம்னு எங்கேயுமே சொல்லலை. வந்தவங்கெல்லாம் அவங்க பாட்டுக்கு ஏக வசனத்துல பேசுறாங்க. எல்லாத்தையும் அண்ணன் thiruma வந்து மேடையில் அமர்ந்து ரசித்து கொண்டிருக்கார். நமக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. என்னடா நம்ம என்ன கொண்டாடினாலும் என்ன இது பண்ணாலும் அண்ணன் வந்து அண்ணன் thiruma இப்படி பண்றாங்களே அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா பாமகவுக்கும் விசிகாவுக்குமான முரண், மோதல், அந்த உரசல் எல்லாருக்குமே தெரியும். அவங்க ரெண்டு பேருமே மோதல்ல பகைமையில ஒரு எல்லை தாண்டி போயிட்டாங்க. இனி வந்து ரெண்டு பேரும் சேர முடியாங்கிற அளவுக்கு போயிடுச்சு. இனி ஒருவேளை வந்து அண்ணன் திருமாவும் ஐயா ராமதாசும் ஒன்று சேர்ந்தா கூட அது கீழே களத்துல எதிரொலிக்குமான்னு தெரியல. அவ்வளவு பெரிய உரசலையும் பிளவையும் ஒரு பகைமையை உருவாக்கிருச்சு. அதுல அண்ணன் அன்புமணி வந்து தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசுறப்ப பானையை உடைக்க வேண்டியதுதான் அப்படின்னு நேரடியாக வந்து விடுதலை சிறுத்தைகளோட சின்னத்தை சொல்றாரு. அதனால அவங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக அவங்க எதிர்வினையாற்றுறாங்க. இப்படி அவங்களுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த பிணக்கும் மோதலும் உரசலும் அறிஞ்சதுதான். அப்ப பாமக அந்த மேடையில சாடுறதுல வியப்புக்கு இடம் இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்க கூடாது அப்படின்னு திட்டவட்டமாக அண்ணன் seeman வந்து அறிவுறுத்திருக்காங்க. அது பொதுக்கூட்டமோ இல்லை ஆர்ப்பாட்டமோ தெருமுனை கூட்டமோ இல்லை சமூக வலைதள பதிவுகளோ எங்கேயும் vck விமர்சிக்க வேண்டாம், பாமக விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு நேரடியாக அண்ணன் seeman வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அதை ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் பேசுறப்ப மிக கடுமையா பேசினாங்க.
நீ நாம் தமிழர் கட்சி இருந்துகிட்டு இந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு ரொம்ப கடுமையா பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம விமர்சிக்க கூடாதுன்னு சொன்ன அதே இடத்துல கூடுதலாக ஒன்றையும் செஞ்சாங்க. விழுப்புரத்துல வந்து அண்ணன் ரவிக்குமார் போட்டிடுறாங்க, சிதம்பரத்துல அண்ணன் thiruma போட்டிடுறாங்க. இந்த விழுப்புரம் பரப்புரைக்கும் சிதம்பரம் பரப்புரைக்கும் அண்ணன் seeman போறாங்க. இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் களத்துல பரப்புரைக்கு போனவங்க ஒரு இடத்தில் கூட அண்ணன் திருமாவையோ அண்ணன் ரவிக்குமாரையோ விடுதலை சிறுத்தைகளையோ சாடலை, விமர்சிக்கல. நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் வாக்கு செலுத்துங்கிறத வலிமையா சொல்லிட்டு விசிகாவை சாடாம கடந்து வந்தாங்க. அதே போல பாமக போட்டியிட்ட தொகுதியிலையும் பாமகவை சாடல, பாமக வேட்பாளர்கள் சாடல, அப்படி கடந்து வந்தாங்க. ஏன்னா ஒரு தெளிவான பாதை இருக்கு. நமக்கு எதிரி வந்து அங்க பாரதிய ஜனதா காங்கிரஸ், இங்க திமுக அதிமுக, இடையில இந்த பாமகவையோ விசிகாவையோ நாம எதிரிகளாக பாவிக்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு தெளிந்த முதிர்ச்சியான நிலைப்பாட்டை அவங்க வைக்கிறாங்க. ஆனா vck தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் வெளிப்படுத்துவாங்கன்னா எப்படி சரியா இருக்கும்? இதுல வன்னியரசு வந்து சொல்லவே தேவையில்லை. நாம் தமிழர் கட்சி குறித்து பேசுறப்ப இப்பதான் கொஞ்சம் தெளிஞ்சு வந்தாருன்னு நினைக்கிறேன். மற்றபடி தொடர்ச்சியா அவர் நாம் தமிழர் கட்சி குறித்து அவ்வளவு இழிவான பரப்புரைகள், ஒருமையில பேசுறது, நாம் தமிழங்கிறத ஓம் தமிழர்னு பேசுறது, நாம் தமிழர் கட்சி வந்து கடலுக்கு நடுவே பேனா சிலை வைக்கிறத இருக்கிறோம். அப்ப அண்ணன் seeman அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வர்றப்ப அந்த கட்டுமானத்தை உடைச்சு தகர்ப்போம் அப்படின்னு சொல்றோம். அது சட்டப்பூர்வமானதுதான். அதே சமயத்துல வன்னியர் சொல்றாரு, இப்படி பேசுறவங்க வாயை உடைக்கணும் அப்படின்னு மிக தவறாக பேசுறாரு. அந்த கட்சியோட துணை பொதுச் செயலாளர்ல ஒருத்தர். ஆனா அதை அண்ணன் thiruma கண்டிச்சாரா? தொடர்ச்சி அவர் எல்லை மீறி எவ்வளவோ பேச்சு பேசியிருக்காரு. ஆனா எல்லாத்தையும் அண்ணன் thiruma வந்து மௌனமா அதை கடந்து போறாங்க, இல்ல வந்து பேச விட்டு வேடிக்கை பாக்குறாங்க அப்படின்னு தான் பொருளாகுது. இவ்வளவு நாட்களா வந்து இல்ல இல்ல வன்னியரசு தான் தோண்டித்தனமா பேசிடுறாரு, இவர் தான் தோண்டித்தனமா பேசிடுறாரு, மற்றபடி அண்ணன் திருமாவுக்கு தொடர்பு இருக்காது, அதை ஒருபோதும் அண்ணன் thiruma அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா அந்த மேடையில் வந்து பேசுனவங்க பலர் வந்து நான் விசிகா கிடையாது, வெவ்வேறு இயக்கங்கள். அதுல வந்து ஸ்னேகான்னு ஒரு வழக்கறிஞர் பேசினாங்க. அவங்க மட்டும் இல்ல, பேசின அத்தனை பேரும் நூல் பிடிச்சாது போல வரிசையா நாம் தமிழர் கட்சி வந்து சாடி கொண்டே இருந்தாங்க. அண்ணன் thiruma வந்து வேண்டாம், நாம் தமிழர் கட்சியெல்லாம் பேச தேவையில்லை, அவங்களை எதுக்கு பகையில எடுத்துறீங்க, அவங்கள பேசாதீங்கன்னு சொன்னா முடிஞ்சு போயிருக்கும். அப்படிலாம் நிறுத்தலையே, அண்ணன் thiruma அதை ரசிக்க தான் செஞ்சாங்க. நீங்க யாரை எதிர்க்கணும்? யார் உங்களுக்கான எதிரி? நீங்க வந்து ஆதரிச்சு வாக்களை கொடுத்தீங்க திமுகவுக்கு. திமுக வந்து விசிகாவோட துணையால தான், பங்கால தான் இவ்வளவு பெரிய வெற்றியே பெற்றுச்சு. அதுல எந்த மறுப்பும் இருக்க முடியாது. 2021 திமுக ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்து ஒரு 3 மாச காலம் கூட ஆகல, விசிகாவுக்கு பெரிய அநீதி. சேலம் மோரூர்ல கொடியேற்ற முடியல. யாரு விசிகா கொடியேற்ற முடியாம காவல்துறை கெடுபிடி பண்ணது.
அப்புறம் அண்ணன் திருமாவே அந்த மோரூர் பகுதிக்கு போய் காவல்துறையை கண்டிச்சு போராட்டம் பண்றாரு. இப்ப டெல்லி இருக்குன்னு வச்சுங்களேன், டெல்லியில காவல்துறை வந்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு, மாநில அரசின் கட்டுப்பாட்டுல இல்லை. அதனால வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இங்க மாநில அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு. காவல்துறை அமைச்சகத்தை கையில் வைத்திருப்பது ஐயா ஸ்டாலின். அவர் வாய்மொழியாக விசிகாவுக்கு கொடியேற்றுவதற்கான சட்டபூர்வமான வாய்ப்புகளை கொடுங்க, எந்த கெடுபிடியும் பண்ணாதீங்க, எந்த இடைஞ்சலும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலே tamilnadu முழுக்க அவங்க இயல்பாக கொடியேற்ற முடியும். ஆனா காவல்துறை ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கப்ப கூட tamilnadu முழுக்க vck கொடியேற்றுவதற்கு மிகப்பெரிய கெடுபிடிகள், மிகப்பெரிய இடையூறுகள், சிக்கல்கள் விளைவிக்கப்படுது. அதே போல விசிகாவுக்கு பல சிக்கல். அவங்க கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற முழக்கத்தை முன் வச்சாங்க கடந்த காலத்துல 2016. ஆனா அவங்களுக்கு ஒரு பொது தொகுதி கூட கொடுக்கறது இல்லை, ரெண்டே தொகுதியை சுருக்கிட்டாங்க. அண்ணா thiruma வந்து கர்நாடகத்துல வேட்பாளர் நடத்துறாரு, ஆந்திராவில் நடத்துறாரு, மகாராஷ்டிராவில் நடத்துறாரு, தெலுங்கானாவில் நடத்துறாரு. தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவோட அந்த கட்சியோட பொதுக்குழுல போய் பங்கேற்கிறாரு, கர்நாடகத்துல போய் பரப்புரை பண்றாரு. அது நமக்கு மாற்று கருத்து இருக்கு இல்லை, அதெல்லாம் தாண்டி பல மாநிலங்கள்ல வந்து அவரு போய் அங்க ஒரு பங்காற்றுறாரு. அவர் தேசிய அளவில் அறியப்பட்ட ஒரு முகமாக மாறிக்கொண்டு வர்றாரு. ஆனா அந்த விசிகாவை tamilnadu ல விழுப்புரம் சிதம்பரம் கட்சின்னு மத்தவங்க ஏகடியம் பண்ற அளவுக்கு ரெண்டே தொகுதிக்குள்ள சுருக்கிருச்சு திமுக. காங்கிரஸுக்கு tamilnadu ல கிளை இருக்கா? காங்கிரஸுக்கு ராகுல் காந்தி கைது செய்யப்பட்ட போது, கைது இல்லை, ராகுல் காந்தி தண்டனை கொடுக்கப்பட்ட போது நீதிமன்றத்தால, இங்க ஐயா KS அழகிரி கும்பகோணத்துல வந்து தொடர்வண்டியை மறிச்சு போராட்டம் பண்றாங்க. எத்தனை பேர் போராட்டம் பண்ணாங்கன்னு பார்த்தா மொத்தமே 5 பேர் தான். அந்த கட்சியோட தலைவர் வந்து சிறை தண்டனைக்கு ஆளாகிறாரு. கட்சியோட மாநில தலைவர் 5 பேரோட தொடர்வண்டியை மறிக்கிறார். மறிச்சுட்டு அதே தொடர்வண்டியில ஏறி போயிட்டார். இந்த நிலைமையில தான் இருக்கு காங்கிரஸ். காங்கிரஸ் tamilnadu ல அமைப்பு பலமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது காங்கிரஸுக்கு. ஆனா அந்த காங்கிரஸுக்கு 10 சீட்டை கொடுக்குது திமுக. ஆனா tamilnadu முழுக்க கிளை இருக்கிறது விசிகாவுக்கு ரெண்டே ரெண்டு சீட்டு, அதுவும் ஒரு பொது தொகுதி கொடுக்கப்படல. இவ்வளவு வஞ்சனைக்கு வந்து திமுகவால ஆளாக்கப்படுது. அதே போல ஒடுக்கப்பட்ட தமிழ் மக்களுக்காக, தமிழர்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக vck போராடுதுன்னா அந்த கோரிக்கைகளை திமுக ஏற்றுக்கிறதா? வேங்கவேல் நீதி கிடைச்சிச்சா? வேங்கவேல்ல விழுப்புரம் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள ஆதி தமிழர்கள் அழைச்சிட்டு போகப்பட்டாங்களா? திருவண்ணாமலையில வந்து தென்முடியனூர்ல வந்து சாதி சிக்கல் தீர்க்கப்பட்டுச்சா? சேலம் தீவட்டிப்பட்டில தீர்க்கப்பட்டுச்சா? சிவகங்கை கண்ணதேவியில தீர்க்கப்பட்டுச்சா? எங்க தீர்க்கப்பட்டுச்சு? கோயிலுக்குள்ள இன்னைக்கும் போக முடியலங்க. 100 ஆண்டுக்கு முன்னாடி பெரியார் கோயிலுக்கு போராட்டம் நடத்தினார் வைக்கத்துல பேசுற இவங்க ஆட்சிக்குள்ள கோயிலுக்கு அழைச்சு போறது இல்லை. கோயிலுக்குள்ள போக விடாம கோயிலுக்கு பூட்டை போட்டு ரெண்டு தரப்பையும் சமப்படுத்துகிற அந்த வாக்கு அரசியலை செய்கிறது திமுக.
அப்ப இந்த செயல்பாடுகள் எப்படி பார்க்கறது? ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் வேணும் பல முறை வலியுறுத்துச்சு விசிகா. இன்னைக்கு வரைக்கும் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றல, இயற்ற தேவையில்லைங்கிறது திமுக. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதை வந்து வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தை நிலைப்படுத்துங்க அப்படின்னு விசிகாவும் கோரிக்கை வைக்குது, அதையும் கேட்கறது இல்லை. இப்படி விசிகாவை மதிக்காது வாக்கரசியலுக்காக பயன்படுத்திக் கொள்கிறது திமுக. கடைசி அண்ணன் thiruma அவங்க வந்து விரக்தியாய் சொல்லிட்டாங்க, tamilnadu ல வந்து ஒரு தலித் முதலமைச்சராக முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனடியா மறுப்பு யார்கிட்ட வரணும்? நாங்க திராவிட இயக்கம் சமூக நீதி பேசுறோம், நாங்க அண்ணா பெரியார் வழியில ஆட்சி பண்றோம், இது பெரியார் மண் சமூக நீதி பூமி அப்படின்னு பேசுறாங்கல்ல. உத்தரப்பிரதேசத்துல மாயாவதிங்கிற ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி முதலமைச்சர் ஆகிறப்ப சமூக நீதி மாநிலமான tamilnadu ில் ஆக முடியாதா அப்படின்னு திமுக வாய் திறந்ததா? வாயே திறக்கலையே, சுத்தமா வாய் திறக்கலையே. அப்ப இதையெல்லாம் பார்க்கிறப்ப திமுக விசிகாவை பயன்படுத்தி கொண்டு அப்பட்டமாக வஞ்சிக்கிறது, குறைச்சி மதிப்பிடுது விசிகாவை. அந்த திமுகவுக்கு எதிராக இலைமறை காயாக கூட எந்த விமர்சனத்தையும் வைக்க மறுக்கிறது விசிகா. அண்ணன் திருமாவை நோக்கி ஒரு பத்திரிகையாளர் வந்து நீங்க திமுக காரர் போல செயல்படுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அண்ணன் thiruma உடனடியே கோவப்பட்டாங்க. ஏன்னா திமுகவோட 100 விழுக்காடு அவங்க உடன்படலை, அவங்க விசிகா இன்னொரு கட்சியோட தலைவராக இருக்கிறாங்க. அப்ப அந்த கருத்துக்கு அவ்வளவு கோவப்பட்டவங்க உடன்படாத புள்ளிகளை சுட்டி காட்டணும்ல, அதை சாடணும் இல்ல, அரசுக்கு எதிராக போராடணும் இல்ல. ஆனா அப்படியெல்லாம் விசிகா திமுக எதிராக போராடலையே, விமர்சனங்கள்லாம் கடுமையா ஒன்று வைக்கலையே. விசிகா திமுகவோட கிளை பிரிவு போல மாறி போச்சு. நாம் தமிழர் கட்சி அண்ணா திருமாவை எங்க விட்டு கொடுத்துச்சு? ஒரு இடத்துல கூட விட்டு கொடுத்தது கிடையாது. 2016 காலகட்டம் நினைக்கிறேன், கெச்சராஜா பேசுறப்ப thiruma தொட்ட கட்சி மக்கள் தொடமாட்டார்கள். எப்படி thiruma தொட்ட கட்சி மக்கள் தொடமாட்டார்கள், ஸ்டாலினும் சேர்த்து கொள்ள மாட்டார் அப்படின்னு சொல்றாரு. இந்த பேச்சில் வெளிப்படுவது அப்பட்டமான ஆரிய திமிர். இந்த பேச்சை கண்டித்திருக்க வேண்டிய தார்மீக பொறுப்புடையவர் ஐயா ஸ்டாலின். ஆனா அவர் கண்டிக்கல, கண்டிச்சது அண்ணன் சீமானவர்கள். திருமாவுக்கு எங்க வேர் இருக்குங்கிறப்ப கெச்சராஜா கேட்டார் எங்க வேர் இருக்கு அப்படின்னு. முதலாவது ஆளாக கண்டித்தது அண்ணன் சீமானவர்கள். அதே போல மனுஸ்மிருதிக்கு எதிரான பரப்புரையை முன் வச்சப்ப அண்ணன் thiruma பேசின பேச்சு, இந்து பெண்களை மனுஸ்மிருதி இவ்வாறாக சொல்லுது அப்படின்னு சொன்னப்ப, இந்து பெண்களை thirumavalavan கொச்சைப்படுத்தி விட்டார்னு பரப்புனப்ப அண்ணன் திருமாவோட மனுஸ்மிருதிக்கு எதிரான பரப்புரையில நாங்க இணைஞ்சு கொள்றோம், நாங்க ஆதரவா நிக்கிறோம், தார்மீக ஆதரவு கொடுக்கிறோம்னு சொன்னது நாம் தமிழர் கட்சி. வாய் திறக்காது மௌனமான்றது திமுக.
ஆனா யாரை நீங்க கொண்டாடுறீங்க, யாரை ஏளனப்படுத்துறீங்க? நாம் தமிழர் கட்சி நட்பு சக்தி தான் அப்படின்னு அண்ணன் thiruma சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி நட்பு சக்தினா நாம் தமிழர் கட்சி இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி கொண்டு வன்மம் கொண்டு விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? பெரியாரை விமர்சிக்கிறாங்க, பெரியார் மீது நாம் தமிழர் கட்சிக்கு முரண் இருக்கிறது. ஏன் விசிகாவில் இருக்கக்கூடிய அண்ணன் ரவிக்குமார் பெரியார் எழுதாத எழுத்தா? அவங்களோட தாய்மண் இதழில் வராத கட்டுரைகளா? அப்ப நாம் தமிழர் கட்சி மீது இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியை வன்மத்தை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? நாங்க திரும்ப தாக்கப்படுறதில்லை, விமர்சிச்சு தாக்கப்படுறதில்லை, கடந்து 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 போறோம். அண்ணன் திருமாவை நேசிக்கிறோம், விடுதலை சக்திகள் நேசிக்கிறோம், நேச சக்தியா பார்க்கிறோம். ஆனாலும் திரும்ப திரும்ப அவங்க நாம் தமிழர் கட்சி நோக்கி கல்லறிவாங்க, விமர்சிப்பாங்க, கடுமையா பேசுவாங்க. அப்படின்னா விமர்சனம் கூட ஏற்புடையதுதான், மாற்று கருத்தை சொல்றாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனா இவ்வளவு வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் விசிகாவின் மேடையில வெளிப்படுத்துவதற்கு அண்ணன் thiruma வழி ஏற்படுத்துறாங்க, வாய்ப்பு ஏற்படுத்துறாங்க. பேசாதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா இது ரொம்ப வலியை கொடுக்குது. எங்களுக்கு விமர்சனங்களும் இது போன்ற ஏச்சுகளும் பேச்சுகளும் வந்து புதுசு இல்லை. ஆனால் நாங்க நேசிக்கிற ஒருத்தங்களால எங்களுக்கு வந்து இப்படிலாம் வர்றப்ப ஒரு மாதிரி தான் இருக்கு. ரஞ்சித்தை நோக்கி அண்ணன் thiruma சொன்னாங்க, நான் தான் அப்ப தம்பியா நினைக்கிறானா, அவங்க என்ன அண்ணனா நினைக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. அதே தான் அண்ணன் திருமாவை நோக்கி நாங்க கேட்க வேண்டியிருக்கு. நாங்க தான் உங்களை அண்ணனா நினைக்கிறோமா, நீங்க தம்பியா நினைக்கலையா? நாங்க தான் உங்களை உறவா நினைக்கிறோமா, நேச சக்தியா பாக்குறோமா, நீங்க நேச சக்தியா பார்க்கலையா? திமுக மீது ஆளும் திமுக, அராஜகம் செய்யக்கூடிய திமுக, முறைகேடு செய்யக்கூடிய திமுக, எதேச்சாதிகார போக்கு, ஒடுக்குமுறை, அடக்குமுறை எல்லாத்தையும் செய்யக்கூடிய திமுக, இந்த திமுக மீது ஒரு விழுக்காடு கூட விமர்சனத்தை வைக்காத நீங்கள், கோபத்தை வெளிக்காட்டாத நீங்கள், எதிர்ப்பை வெளிப்படுத்தாத நீங்கள், எதிர்வினை ஆட்டாத நீங்கள், நாம் தமிழர் கட்சி மீது இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியும் வன்மத்தையும் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவது எந்த விதத்தில் சரியா இருக்க முடியும்? அதுதான் நான் கேட்கிறோம். மற்றபடி அண்ணன் சொன்னது போல விசிகாவுக்கு வேணா நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கலாம், தேவை இருக்கலாம். நாம் தமிழர் கட்சிக்கு vck விமர்சிக்க வேண்டிய அவசியமும் தேவையும் எப்போதும் இல்லை.